yogi adityanath ஸ்டேட்டு கற்பழிப்பு ஸ்டேட்டுன்னே பேர் வாங்கி. நீ இன்னும் சொல்லாதது வந்து எப்ப என் பொண்டாட்டியோட செக்ஸ் வச்சுக்கிட்டு ஒன்றை தவிர மிச்சம் எல்லாம் சொல்லி டெம்போல பணம் போனது இவருக்கு எப்படி தெரியும்? ஆக இவருக்கு டெம்போல வந்துகிட்டு இருக்கு. பப்பு பப்புன்னு இருந்தாரு, அவர் வச்சு விட்டாரு ஆப்பு. ஏன்னா குஜராத் தேர்தலுக்கு முன்னாடி விட்டுருந்தாக்கா அவர் போயிருந்தாருனாக்கா மோடிக்கு அங்கேயே கண்டு போயிடும். அந்த ஒரு லட்சம் அதிகாரிகளை வச்சுக்கிட்டு தான் பாஜக ஆட்சியிலேயே இருக்கு. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரியில இருந்து ஒரு இடத்துல கூட அவங்களால ஜெயிக்க முடியாது. ஆர்எஸ்எஸ் கோட்பாடின் பிரகாரம் நம்ம வரமாட்டோமோங்கிற ரெண்டு பயம் இருக்கிறதுனால அவருடைய எதிர்கால கேள்விக்குறியா இருக்கு. அதனுடைய விளைவு தான் இந்த மாதிரி வளரலாம்.
அப்ப அடுத்த பிரதமர் amitshah வருவான்னு எதிர்பார்க்கலாமா எப்படி?
எப்படி அவ்வளவு சீக்கிரம்? நேத்து தான் வியாதி வருது, இன்னைக்கு வேக்சின் எப்படி கண்டுபிடிச்சாங்க? இவங்க மூணு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு தான் அதை இது வந்தாங்க, கொண்டு வந்தாங்க அந்த டிசீஸுங்கிறது தான் அன்னைக்கு இருந்த உபயோகம் இல்லைன்னா பொண்டாட்டியா இருந்தாலும் சரி பிள்ளையா இருந்தாலும் சரி எல்லாம் தூக்கிக்கணும். ஃபாரின் போய் போறதுக்கு தானே பிரைம் மினிஸ்டர், வேற என்னத்தை பண்ணாங்க? ஃபாரின் ட்ரிப்ல இருந்து உல்லாச வாழ்க்கை வாழ்க்கை. அதனால எதுவுமே செய்ய முடியாதுங்கிறது இதெல்லாம் இது கையாலாகாத மனுஷன். நூத்தி முப்பது கோடி மக்களும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கும் இடையில நடக்கிற போர் தான் இந்த எலெக்ஷன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நேற்று நாடா நான்காம் கட்ட தேர்தலாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஜம்மு காஷ்மீர், தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் கிட்டத்தட்ட தொண்ணூறு தொகுதியில வந்து நேற்று தொண்ணூத்தாறு தொகுதியில நேற்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு இந்தியா கூட்டணிக்கு, என்டிஏ கூட்டணிக்கு எப்படி இருக்கு?
வெற்றி வாய்ப்பெல்லாம் நீங்க பழைய காலத்தை வச்சுட்டு கேட்குறீங்க. வெற்றி இப்போ அந்த இந்த தேர்தல் வந்து அரசியல் கட்சிக்கு மத்தியில் நடக்கிறது, தேர்தல் ஆணையத்துக்கு மக்களுக்கு மத்தியில் நடக்கிறது. மக்கள் போடுற ஓட்டுகள்லாம் அப்படியே வாக்குகளை உளுந்து அதை எண்ணி ரிசல்ட் சொல்ல போறாங்களாங்கிற ஒரு சஸ்பென்ஸ் இருந்துகிட்டே இருக்கு.
நாலாம் தேதி ஏதோ சஸ்பென்ஸ் இருக்கு
ஏன்னா தேர்தல் ஆணையருடைய பேச்சுக்களை பார்த்தாக்கா அவர் ஒன்றும் தேர்தல் வந்து எப்படி இருக்குங்கிறது நம்மளால ஒன்றும். ஏன்னா மோடி என்ன வேணாலும் பேசுறாரு, ஆக்ஷன் எடுப்பார், ஓப்பனாவே பேசுறான், உலகம் முழுவதும் பேசுறாங்க, இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு உலகமே கேட்குது. தேர்தல் ஆணையை தவிர மிச்சம் எல்லாரும் ஓகே அதை எதிர்த்து பேசுறாங்க. தேர்தல் ஆணையர் வாய் திறக்க மாட்டேங்கிறார். கட்சி தலைவருக்கு நோட்டீஸ் அனுப்புறாரு, இவர் மேல ஒன்றும் எடுக்க மாட்டேங்கிறார்.
ஜே பி நட்டாவுக்கு.
இப்படியெல்லாம் இருக்கும்போது அந்த தேர்தல் ஆணையத்தின் மேலேயும் தேர்தல் ஆணையர் மேலேயும் வாக்கியந்திரத்தின் மேலேயும் நம்பிக்கை இல்லாத போது என்ன ப்ரிடிக்ஷன் நம்ம சொல்லி என்ன பண்றது? மே இப்ப நடக்கிறது அந்த காலத்து இது அடிப்படையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியா கூட்டணி அமோக வெற்றி அடையும், சாதாரண வெற்றி இல்லை, அமோக வெற்றி அடையும். பிரியங்கா காந்திக்கு போன வாரம் கூடின கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமும் தேர்தல் ஆணையர் வந்து ரிசல்ட்டை மாற்றணும்னு நினைச்சாருன்னா விளைவுகளை அவர் சந்திக்கணும்.
இருந்தாலும் இந்திரா காந்திக்கு மாற்றாக பிரியங்கா காந்திக்கு இவ்வளவு கூட்டம் கூடுதுன்னு யாருமே எதிர்பார்க்கலையே சார்.
பிரியங்கா காந்தின்னு இல்லைங்க, மக்கள் மோடிக்கு எதிர்ப்பா நீங்க யார் நடத்தினாலும் இந்த கூட்டம் வரும். மோடி எதிர்த்து நடத்துகிறேன்னு நீங்க சொல்லிட்டு போங்க, உங்க பின்னாடி லட்சம் பேர் வருவாங்க. அந்த அளவுக்கு மோடி வந்து ஒரு நெகட்டிவ் மேனா இருக்கார். ஆர்எஸ்எஸ் அந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவா இருக்குது, அந்த அளவுக்கு பாஜக ஒரு நெகட்டிவா இருக்குது. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரியில இருந்து ஒரு இடத்துல கூட அவங்களால ஜெயிக்க முடியாது. தேர்தல் வாக்கு எண்ணிக்கை
முறைப்படி நடந்தா
வாக்கு எண்ணிக்கை மக்கள் வாக்கு போட்டுருவாங்க. வாக்கு எண்ணிக்கை நியாயமாக நடந்து தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஒழுங்காக இருந்தால் ஒரு இடத்தில் கூட பாஜக ஜெயிக்கும். அதான் உண்மை.
இருந்தாலும் எந்த நம்பிக்கையில தேர்தல் பிரச்சாரத்துல முன்னெடுத்து போயிட்டே இருக்காங்க பாஜக?
இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. அவங்க ஒரே நம்பிக்கையில தான் இருக்காங்க. தேர்தல் ஆணையர் நம்மளை கேட்கணும், தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நம்மளை காப்பாற்றுவாங்க, வாக்கு எந்திரத்துல ஏதாவது செஞ்சு நம்மளை காப்பாற்றுவாங்க ஒரே நம்பிக்கையில தான். அதை தவிர அவங்களுக்கு வேற எந்த நம்பிக்கையும் கிடையாது.
பிரதமர் மோடி அவருடைய தேர்தல் பிரச்சாரம் வந்து ஒவ்வொரு கட்டமா நகரும் போது அவருடைய பிரச்சாரமே வேற மாதிரி திசை திருப்புற மாதிரி இருக்கு அப்படின்னு சார்.
பயத்துடைய விளைவு. நீங்க தோல்வி வர வருதுன்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்ததுன்னா கண்டதெல்லாம் பேசுவோம். அவன் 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 நான் சந்தனம், அவன் சாணி அப்படின்லாம் கூட பேசுவான். அந்த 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 மாதிரி தான் போயிட்டு இருக்காரு. ஒழிச்சு கட்டி விடுவேன், உங்க தாலியெல்லாம் பிடிங்க முஸ்லீம்களுக்கு கொடுப்பாங்கிற அளவுக்கு அவர் திறந்தாள். உங்ககிட்ட இருக்கிற ரெண்டு எருமை எருமாடு இருக்குன்னா பயத்தினுடைய
இல்ல பயத்தின் வெளிப்பாடா இல்ல வந்து இந்துக்கள் ஓட்டம் மட்டும் பெறணும்
எதையாவது செய்யணும், எதையாவது சொல்லணும். உங்க பாக்கெட்ல இருக்கிற காசெல்லாம் இவரு ராகுல் வந்து எடுத்துட்டு போயிடுவாருங்கிற அளவுக்கு பேசுறாரு. பயத்தினுடைய வெளிப்பாடு. ஒருவேளை வாக்கு எண்ணிக்கை நேர்மையா நடந்துருச்சுன்னா நம்ம கதி என்ன ஆகும் அப்படிங்கிற பயம் இருக்கு. அது மாத்திரம் இல்லை, அவருக்கு வந்திருக்கிற இன்னொரு பயம், அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது.
மோடி அவர்கள்
கெஜ்ரிவால் கதையை கிழிச்சு விட்டார். ஆர்எஸ்எஸ் கோட்பாடு பிரகாரம் எழுபத்தஞ்சு வயசுல யாரும் ப பதவியில் இருக்க முடியாது. அந்த வகையில பார்க்கும்போது மோடி வந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவர் பிரதம மந்திரி ஆக மாட்டாருங்கிற அந்த இதை சொல்லிட்டார். அதை அது அவருக்கு அஸ்தியில ஜுரம் கட்டிடுச்சு. ஒருவேளை இதுல நம்ம ஏதோ பண்ணி உள்ள வந்துட்டாலும் நாம இருக்க மாட்டோமோங்கிற பயம் அவருக்கு. ஆக ரெண்டு வகையில ஒரு பயம். மக்களால் நிராகரிக்கப்படுவோங்கிறது முதல். அதை எப்படியாவது தேர்தல் ஆணையத்தை கையில வச்சு சமாளிச்சிடலான்னு பார்த்தா ஆர்எஸ்எஸ் கோட்பாடின் பிரகாரம் நம்ம வரமாட்டோமோங்கிற ரெண்டு பயம் இருக்கிறதுனால அவருடைய எதிர்கால கேள்விக்குறியா இருக்கு.
தோல்வி பயம்.
அதனுடைய விளைவு தான் இந்த மாதிரி வளரலாம்.
அப்ப அடுத்த பிரதமர் அமித்ஷா வருவான்னு எதிர்பார்க்கலாமா? அப்படி
அது அதைத்தான் அவர் இது நீங்க சொன்னதுனாலதான் இதுக்கு முன்னாடி நிதின் கட்கரி வந்து தான் மோடிக்கு பதிலாக வர்றதா இருந்தது. நிதின் கட்கரியோ அல்லது யோகி ஆதித்யநாத்தோ வர்றதா இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு அடி போடுறாங்கன்னு உடனே தான் நிதின் கட்கரி மேல சிஏஜி அறிக்கை கொண்டு வந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செஞ்சாருன்னு அவர் ஓரம் கட்டினாங்க. அப்புறம் அப்படியே ஏறத்தாழ பதவி விட்டு ஜெயிலில் தள்ளுற அளவுக்கு. அதே யோகி ஆதித்யநாத் நடந்த பை எலெக்ஷன்ல பயங்கரமான தோல்வியை கொடுத்து ஜாக்கிரதையா இருந்தாங்க. இதை பார்த்த உடனே தான் அமித்ஷா வந்து நீங்க தான் அடுத்த அப்படி வருவீங்கன்னு கெஜ்ரிவால் சொன்ன உடனே இது மாதிரி நமக்கு தான் ஆகிட போகுது, நிதின் கட்கரி மாதிரி
சிஏஜி இருக்குல்ல, நம்ம லிஸ்ட் வந்துருமோ?
yogi adityanath மாதிரி நம்மளே ஏதாவது பண்ணி போட போறாரு பத்திலாம். ஆனால் இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் ரூல்லாம் கிடையாதுன்னு சொல்லி தன்னை காப்பாற்றிக்கிட்டாங்க. அதிலே தெரியுது modi டேஸ் ஆர் நம்பர்.
ஆனா பாஜக தரப்பு கேட்கறாங்களே சார், இப்ப இந்தியா கூட்டணியில யாருங்க பிரதமர் வேட்பாளர்?
யாரோ வர்றாங்க உங்களுக்கு அதை பத்தி கவலைப்படுறது ஓட்டு போடுற நாங்க, நீ அதை பத்தி கவலை, உன் புருஷன் யாருங்கிறது முடிவு. நீ புருஷன் சொல்ற இருந்தாலும் புருஷனா இருக்காராங்கிறது முடிவு. அவ யாரை கட்டிக்க போறாங்கிறது நீ ஏங்க? அவ சுயவரம் நடத்துறவளுக்கு ஆயிரம் நூறு புருஷன் நூறு பேர் மாலையிட காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அம்மனு ஆளே இல்லாம இருந்தாலும் விட்டு ஆள் கிடையாது. எம்பிக்கள் தேர்ந்தெடுப்பாங்க, எம்பிக்கள் தேர்ந்தெடுத்து தான் அவங்க கொண்டு வருவாங்க. அதுதானே ஜனநாயகம். நீ பண்ணது என்ன? ஒரு ஆளை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு நிக்க வைக்கிற, ஏத்துக்குவாங்க, திணிக்க பார்க்குற தலைவரை. எங்க நாங்க தேர்ந்தெடுத்த எம்பிக்கள் வந்து இந்தியா கூட்டணியில வந்து இது பண்ணதுக்கு அப்புறம் தலைவர் அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. யார் தேர்ந்தெடுக்கிறாங்க
ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னா bjp நானூறு சீட்டு பெறுவோம், நானூறு சீட்டுக்கு மேல பெறுவோம் அப்படின்னாங்க. இப்ப அந்த நானூறு பேச்சே எடுபடலையே சார்.
அது அவங்களுக்கு தெரியும். நானூறுங்கிறது வந்து அப்போ வந்து உத்தரவா போட்டார் நாடாளுமன்றத்துல. கடைசி பேச்சு, அவருடைய கடைசி பேச்சு அதுதான், நானூறு இடத்துல வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையருக்கு அவர் கொடுத்த உத்தரவு. தேர்தல் ஆணையம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு வந்தாங்க. இன்னைக்கு நடக்கிற சில விவகாரங்கள்லாம் பார்க்கும்போது தேர்தல் ஆணையத்து மேல மக்கள் கண் வச்சுட்டாங்க.
இந்த தேர்தல் ஆணையமே அவங்க போட்ட ஆளா தானே
ஆளா இருந்தா கூட இப்ப ஈரோட்லயே அவங்க போட்டாலும் தான் இருக்கும். இந்த மாதிரி ஊடகக்காரர்கள்லாம் ஒரு பூர் பூந்த உடனே என்னாச்சு பாத்தீங்க, நடுங்கி போயிட்டாங்க. உயிர் பழைச்சா போதுன்னா ஒழுங்கா எண்ணிவிட்டாங்க. அதே தானே கர்நாடகாவில் ஆயிடுச்சு. அதில் தானே modi பயந்துட்டாங்க. இப்படி ஒருவேளை மக்கள் எழுச்சி வந்து வாக்கு எந்திரங்களை க- கண்காணிக்க ஆரம்பிச்சு பார்த்துட்டாங்கன்னா நம்ம கதி என்ன அப்படின்னு.
இல்ல? அதே பயம் அகில இந்திய லெவலில் இருக்காதா சார் bjp க்கு?
அதுதான் அந்த அகில இந்திய அளவுல வந்த பயம்தான் அது. ஈரோடு நடந்தது நமக்கு அகில இந்திய அளவில் நடந்துட்டா என்னங்கிறதுனாலதான் modi வந்து வளர்றதுக்கு காரணமே. ரெண்டு காரணம். இந்த வாக்கேந்திரத்தை நேர்மையா நடத்திட்டாக்கா நேர்மையா இருந்துச்சுன்னா போச்சு. அல்லது எழுபத்தஞ்சு வயசுல இருக்கிறதுனால அவர் தனிப்பட்ட முறையில் அவர் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. ரெண்டு வகையில பார்க்கும்போது நமக்கு பிரதம மந்திரி பதவி இருக்காது போல இருக்குங்கிற காரணத்தினாலதான் இந்த மாதிரி உலகம்.
இப்ப இந்த தேர்தல் பிரச்சாரம் நான்கு நான்காம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் வந்து எப்படி சார், எந்த அளவுக்கு இருந்துச்சு? இந்தியா கூட்டணி சார்பா எப்படி இருந்துச்சு, இல்ல என்டிஏ கூட்டணி சார்பா எப்படி இருந்துச்சு சார்?
இந்தியா கூட்டணி வெற்றியை வந்து அதிகாரிகள் சேர்ந்து, தேர்தல் ஆணைய அதிகாரிகள் சேர்ந்து ஏதாவது பண்ணாலுடைய இந்தியா கூட்டணியுடைய வெற்றியை தடுக்க முடியாது. அது எழுதி வைக்கப்பட்டது. அதுக்கும் மேல ஏதாவது நடந்ததுன்னா தேர்தல் அதிகாரிகளை கண்காணிக்க முடியும். மக்கள் விழிப்போட இருந்து தேர்தல் அதிகாரிகளை கண்காணிச்சு பார்த்துட்டீங்கன்னா இந்த தேர்தல் முடிவுகள் இந்தியா கூட்டணிக்கு அபரிமிதமான வெற்றி.
இங்கே பல இடத்துல தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த வாக்குச்சாவடி வைக்கிற மையத்துல வந்து பல சிசிடிவி கேமராக்கள் அப்பப்ப ஆஃப் ஆகுது அப்படின்னா ஒரு குற்றச்சாட்டு எழும்புது சார்.
அதாவது நாலு அடுக்கு பாதுகாப்பு, அஞ்சு அடுக்கு பாதுகாப்பு கட்டடத்துக்கு, வாக்கேந்திரத்துக்கு. உள்ள இருக்கிற வாக்கேந்திரத்தை நீங்க இங்கிருந்து கூட கண்ட்ரோல் பண்ண என்ன பெரிய கஷ்டம். ரிமோட்ல எதை வேணாலும் பண்ணலாம். ரிமோட்ல ஃபேன் ஓடுது, டிவி ஆன் பண்ணுது, சேனல் போகுது, வாக்கு எந்திரத்தில் இருக்கிற இதை ஓட்டு ஏற்ற மாற்ற முடியாது. அந்த வைஃபையை வந்து கரெக்டாக அதை கனெக்ட் பண்ணி விட்டீங்கன்னா உள்ள இருக்கிற மேட்ரு பூராத்தையும் மாற்றி பண்ணலாம். டெக்னாலஜி அதுதானே. அதை நம்பிக்கிட்டு தானே மோடி எலெக்ஷன் நிற்கிறார். அரசு பாஜக நிற்கிறதே அந்த அதை நம்பி தானே நிற்கிறது. வாக்கு எந்திரத்தை நம்பி நிற்கிறது.
இப்ப பாஜகவுடைய இறுதி ஆயுதமே அந்த வாக்கு ஓட்டுப்பட்டியில கை வைக்கிறதாங்கிறீங்களா?
வாக்கு எந்திரமும் வா வாக்கு தேர்தல் ஆணையம் வச்சுதான். அதனாலதான் நான் எந்த ப்ரெடிக்ஷனும் நான் சொல்லுவேன். நாலாம் தேதி மோடி தோத்தாருனாக்கா மக்கள் வெற்றி பெற்றார்கள்.
இல்ல தோப்பாருன்னா எத்தனை தொகுதியில விட்டு வித்தியாசத்துல தோப்பாரு?
ஒரு இடத்துல கூட ஜெயிக்க தோல்வின்னு அப்படிதான்.
இல்ல இந்த தேர்தல் நம்பி தானே சார் ராமர் கோயில் திறப்பு விழா பண்ணாங்க.
ராமர் கோயில்ல அவர் என்ன எதிர்பார்த்தாரு? ஒரு இந்து முஸ்லிம் கலவரை எதிர்பார்த்தாரு. அவங்க எப்படி எடுத்துட்டாங்கன்னா, நாம கட்ட வேண்டிய மசூதியை அவரை வந்து ராமர் கோயிலுங்கிற பேர்ல அவரே ஒரு கட்டி கொடுத்தாரு. அது பொதுவா போயிடுச்சு. இப்போ ராமர் கோயில் அதுக்குள்ளார மசூதி இருக்கு, ரெண்டு பேரும் போய் கும்பிட்டு அதான் நடந்தது. வேளாங்கண்ணி மாதிரி நாகூர் தர்கா மாதிரி எல்லாத்துக்கும் சம இதாக பொதுவாக போச்சு. ராமர் கோயில்னு பேரு, அதுல இருக்கிறதும் தர்கா பாபரி, அவ்வளோதான்,
ராமர் கோயில் யுக்தி வந்து தோத்து போச்சுங்கிறிய.
முடிஞ்சு போச்சு. கலவரமே நடக்கலையே. அதுக்கப்புறம் தான் எங்கேயோ போய் காஷ்மீர்கிட்ட யாரோ ரெண்டு பேர்த்த கொண்டு பார்த்தாரு. அவருக்கு என்னன்னா இந்த அர்ணாப் கோஸ்வாமி மாதிரி ஒரு ஆள் இல்லாமல் போயிட்டாரு. இருந்தாக்கா அவர் வந்து அப்படியே இப்போ டிவியில தொண்டை தெறிக்க கத்திக்கிட்டு அதான் பண்ணிட்டு இருந்தார். அந்த ஆளை வேற உள்ள தள்ளிட்டாங்க. அதனால சரியா வரல. அதெல்லாமே இப்போ ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எங்கேங்க ஜெயிக்க முடியும்? இந்திய பேசுற சில மாநிலங்களை தவிர அவருக்கு எங்க ஆதரவு? கெஜ்ரிவால் வெளியில வந்தோடனே கழுத்தை கழுத்தை அறுத்து விட்டார். அவர் கெஜ்ரிவால் ஏன் உள்ள போட்டாரு? மோடியை வந்து பிரதம மந்திரியா கொண்டு வரதுக்கு பாடுபட்டது ரெண்டு பேர் தான் மெயின். ஒன்று வந்து அண்ணா ஹசாரே, அவருடைய கூட இருந்த கே கெஜ்ரிவால். இவங்க தான் மோடியை ப்ரமோட் பண்ணுவாங்க. அப்பவே வாஜ்பாய் சொன்னார், ஆபத்தான ஒரு ஆளை ப்ரமோட் பண்ண நாட்டுக்கே நல்லது இல்லைன்னு அத்வானிக்கு சொன்னார். அத்வானி கேட்கல. கடைசியில் அத்வானி தலையில் மிளகா அரைச்சி உள்ள தள்ளி
அத்வானியே யாரும் கேட்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
யாருன்னு கேட்கற அளவுக்கு ஒழிச்சு கட்டினாரு. இன்னைக்கு அவரை கொண்டு வந்தது கெஜ்ரிவால். இந்த கெஜ்ரிவால் இன்னைக்கு எதிராக நிற்கிறார். அத்வானி எப்படி தான் ஓரம் கட்டணுமோ அது மாதிரி கெஜ்ரிவால் நம்மளை ஓரம் கட்டிடுவாருங்கிற காரணத்தினாலதான் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உள்ளது. அமலாக்கத்துறை கைது பண்றதுக்கு அதிகாரமே கிடையாது. எப்படி கைது பண்ணாங்க? யாரை கேட்டு கைது பண்ணாங்க?
நீதிமன்றமே கேக்குது, என்ன முகாந்திரம் இருக்கு அவர் கைதுக்கு?
கைது பண்றதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாதுங்க. அமலாக்கத்துறை எவ்வளவோ தொழிலதிபர்கள் வீட்டுல வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. எத்தனை தொழிலதிபர்களை கைது பண்ணி ஜெயில தள்ளாங்க? ஆவணங்களை எடுத்துட்டு போகலாம். என் வீட்டுல ரைடு பண்றாங்கன்னா கணக்கில் வராத பணத்தை எடுத்துட்டு போகலாம். கணக்கு அது கணக்கு காட்ட முடியாத ஆவணங்களை தான் எடுத்துட்டு போவாங்க. என்ன கைது பண்ணும்? அதெல்லாம் அத்துமீறி தான் செந்தில் பாலாஜியும் கெஜ்ரிவாலையும் கைது. அத்துமீறல் அந்த அதிகாரிகள் உள்ள தள்ளணும், சட்டவிரோதமா நடந்தாங்க.
பிரதமர் மோடி அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் பாத்தீங்கன்னா இப்ப rahulgandhi எதிராக போற மாதிரி இருக்கு. அதாவது அம்பானி அதனுடைய பணங்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டெம்போ கணக்குல வந்து rahulgandhi போயிட்டு இருக்கு அப்படிலாம் ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு சார். இது எப்படி எடுத்துக்கிறது?
அம்பானி அதானி கை விட்டுட்டாரா, மோடியை கை விட்டுட்டு rahulgandhi கிட்ட போயிட்டாரா? அந்த ஆதங்கமாக எங்க முதலாளியே என்ன விட்டுட்டாரு, வேலையை விட்டு துரத்திட்டாரு, நான் என்ன பண்ணுவேன், ராகுலுக்கு வேலைக்கு கொடுத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம். அதானியே என்ன கை விட்டுட்டாரு. அதான் அர்த்தம்.
இல்ல ஒருவேளை இப்படி பேசினாதான் அம்பானிக்கும் அதானிக்கும் நம்ம தொடர்பு இல்லாத மாதிரி காட்டிக்கிறாங்களா மக்கள் மத்தியில? எப்படி
தொடர்பு, அதாவது எங்கிட்ட என்ன விட்டுட்டு அங்க போயிட்டாருங்கிறாரு. டெம்போல பணம் போனது இவருக்கு எப்படி தெரியும்? ஆக இவருக்கு டெம்போல வந்துகிட்டு இருக்கு.
இருந்தாலும் கடந்த நேர்காணல் நீங்க சொன்னீங்க அதானிக்கு பின்புலமே மோடி தான், அதானி ஒரு டம்மி பீஸ் தான் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா, அதானிக்கு மோடி பின்புலம் அல்ல, மோடியினுடைய பின்புலம் அதானி. அதானி கிட்ட தான் மோடி வந்து பிரதம மந்திரியா இருக்காரு, வேலை பார்க்க. உலகத்துல இருக்கிற பெரிய தொழிலதிபர்கள்ல பிரதம மந்திரியை வேலைக்கு வச்சுக்கிற ஒரே தொழிலதிபர் வந்து அதானி தானே அவர் பேரு. உலகமே அவர் கொண்டு போய் பில்கேட் இருக்காரு, அவருக்கு வந்து எந்த பிரதம மந்திரியை யாரோ வந்து அவர்கிட்ட வேலை பார்க்க. உலகத்திலே பெரிய தொழிலதிபர்கிட்ட வேலை பா பிரதம மந்திரி வேலை பார்க்குற ஒரே தொழிலதிபர் வந்து அதானி. ரெண்டு பேர், அமித்ஷா அதான் மோடி, ரெண்டு பேரும் அவர்கிட்ட சம்பளம் வாங்கிட்டார் வேலை. அதனாலதான் இப்போ மோ இவர் rahulgandhi என்ன சொன்னாரு, என் வீட்டில் பணம் கொடுத்துருந்தா என் வீட்டில் ரைடு பண்ணு, அதானி வீட்லையும் ரைடு பண்ணு. எப்படி ரைடு பண்ணுவாங்க? அமலாக்கத்துறைக்கே சம்பளம் கொடுக்கறது அதானி, அப்புறம் எப்படி அவங்க முதலாளி வீட்டில் ரைடு பண்ணுவாங்க? அதெல்லாம் ஒண்ணு. அவர் சொல்றது மூலமா என்ன தெரியுதுன்னா, அதானி வந்து என்னத்துக்கு மோடி ஒரு தோக்கிற குதிரை, அதுக்கு மேலே என் பணம் கட்டணும், ஜெயிக்கிற குதிரையா இருக்காரு, இவருக்கு செலவு பண்றதுக்கு மேல நான் ராகுலுக்கே செலவு பண்ணிக்கலாம்னு வந்துட்டாரு. அதான் அவர் அந்த பக்கம் வர வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்பவே தொழிலதிபர்கள் இந்த பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்களா?
முடிஞ்சு போச்சு மோடி கதை முடிஞ்சு.
நேற்று வந்து தெலுங்கானாவுல வந்து நான் நான்காம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில பாஜக வேட்பாளர் லதா மாதவிங்கிறவங்க இஸ்லாமிய பெண்களை வந்து பர்தாவை கட்டு கழட்டு பார்ப்போம், ஆதார் கார்டு வச்சு செக் பண்றாங்க. இது எப்படி சார் பாக்குறது?
அதான் தேர்தல் ஆணையத்துடைய லட்சணம்.
இல்ல ஒரு வேட்பாளருக்கு இதெல்லாம் பண்ண த
அதான் வேட்பாளர் எப்படி பண்ண முடியும்? அந்த வேட்பாளர் டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்கணும், அதிலே டிஸ்குவாலிஃபை ஆகும்.
தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குது.
வேடிக்கை. அதனாலதான் நம்ம சொல்றோம் எந்த ப்ரெடிக்ஷன் நம்ம சொல்ல முடியாது. சொல்றதுக்கு காரணம், தேர்தல் ஆணையம் நேர்மையா இருந்தாக்கா நம்ம கிளீனா சொல்லிடலாம், பாஜக ஒரு இடத்துல கூட வராதுன்னு சொல்லி. தேர்தல் ஆணையத்து மேல நமக்கு நம்பிக்கை இல்லையே, தேர்தல் ஆணையர் மேல நம்பிக்கை இல்லை, தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மேல நம்பிக்கை இல்லை. நூத்தி முப்பது கோடி மக்களும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கும் இடையில நடக்கிற போர் தான் இந்த எலெக்ஷன். இந்த நூத்தி முப்பது கோடி மக்களையும் ஏத்துக்கிட்டு இவங்க வாழ்ந்துருவாங்களாங்கிறத பார்க்க அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. அது
ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாத்தீங்கன்னா மசூதிக்கு எதிராக அம்பு விட்டவங்க தான் இதே லதா மாதவிங்கிறவங்க. இப்படி ஓப்பனா பேசுறாங்களே, எப்படி சார் இது பின்னாடி வரும்னு எதிர்பார்க்கலையா, இல்ல மிரட்டுறாங்களா எப்படி?
தன்னை யாரும் ஒண்ணும் பண்ண மாட்டாங்கிறது தெரியுது. தேர்தல் ஆணையத்துடைய நேர்மைக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. தேர்தல் ஆணையம் என்ன யோக்கியத்தில் வேலை பார்க்குதுங்கிறது இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. நாங்கெல்லாம் சொல்லும்போது கேள்வி கேட்டீங்க, இப்படியெல்லாம் நடக்குமாங்க. இப்ப இது நடக்குது இல்லை. அவங்க அவங்க இப்ப தெளிவா இருக்காங்க, தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தெளிவா இருக்காங்க. அந்த அந்த ஒரு லட்சம் பேர் மொத்தம் இருப்பாங்கங்க தேர்தல் ஆணைய அதிகாரிகள், அமலாக்கத்துறை, இவங்க எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க. அந்த ஒரு லட்சம் அதிகாரிகளை வச்சுக்கிட்டு தான் பாஜக ஆட்சியிலேயே இருக்கு. அதை எப்போ வேணாலும் தூக்கி எடுக்கணும். கண்காணிப்பு, மக்களுடைய கண்காணிப்பு அதிகமாக வந்ததுன்னாவே இந்த அதிகாரிகள் ஓட்டு பக்கமா போய் நின்றுட்டீங்கன்னாவே மக்கள் நின்னாங்கன்னா கதை முடியும். அந்த எச்சரிக்கை அவங்க ஜாக்கிரதையா. நூத்தி முப்பது கோடி மக்களுடைய விளையா வாழ்க்கையோட நீங்க விளையாடுறீங்கிறது அந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு சொல்லிட்டோம்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா ஈரோட்டில் புரிஞ்சுக்கிட்டாங்க, உடனே அவங்க கரெக்ட் ஆகிட்டாங்க. கர்நாடகாவில் புரிஞ்சுக்கிட்டாங்க, கரெக்ட் ஆகிட்டாங்க. அகில இந்திய அளவில் நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் பிடிக்காது. அதனால தான் பயப்படுறாரு. ஒருவேளை அவங்க நேர்மையாக நடந்துட்டாங்க நமக்கு தெரியும்.
இல்ல, நேர்மையா நடக்க வேண்டிய சூழ்நிலை வர வரும்ல சார்?
அது அதான் இப்போ கெஜ்ரிவாலை வெளியே விட்டது குஜராத் தேர்தலுக்கு அப்புறம் தான் வெளியே விடுறாங்க. அப்படின்னு ஜாக்கிரதையா இருந்துக்கிட்டாங்க. ஏன்னா குஜராத் தேர்தலுக்கு முன்னாடி விட்டுருந்தாக்கா அவர் போயிருந்தாருனாக்கா மோடிக்கு அங்கேயே கண்டு போயிடும். கரெக்டாக அந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே விடுறாங்க. விட்டா அதான் சும்மா விட்டுருந்தா பரவாயில்ல, நீ தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்துக்கலான்ட்டா. அது இதில் தான் இப்போ வந்து மோடிக்கு இன்னும்
அதுவும் அதுலயும் பல்வேறு நிபந்தனைகள்.
என்ன நிபந்தனை கொடுத்தா என்ன பேச ஆரம்பிச்சாரு. இந்த நிபந்தனைலாம் பிரயோஜனம் இல்லை. வெளியே நீங்க அன்னைக்கு அவர் வெளியே விட்டீங்களோ அப்பவே அன்னைக்கு மோடிக்கு விழுந்து அடிதாங்க. எதுக்கு பயந்தாரு? அவருடைய தேர்தலுக்கு முன்னாடி அவர் வெளியே வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு அப்போ வாரணாசியில் போய் நின்னாருன்னா என்ன பண்ண மாட்டிக்கிட்டாரு.
இப்ப வாரணாசியில இன்னையில இருந்து தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிச்சிருக்காரு பிரதமர் மோடி.
ஆமா, இப்போ போய் அங்கே அங்கே கெஜ்ரிவால் போய் பேசினாருன்னா என்ன ஆகும்?
அங்க எப்படி சார் இருக்கான்?
ஆயிரம் இருந்தாலும் மோடி ஒரு அவுட் சைடருங்க, குஜராத்திங்க. கெஜ்ரிவால் வந்து ஹிந்தி பேசுறாங்க, அவங்களுக்கு அந்த அக்கறை இருக்காதா?
கண்டிப்பா
என்னதான் தாய்மொழியை மறந்து, மனைவியை மறந்து, பெற்ற தாயை மறந்து தன்னை ஒரு இந்திக்காரனா காட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் நீ நீ தான் குஜராத்தி தான். எங்கேயா மறந்தா அப்படி குஜராத்தி பேசியிருப்பாரா மோடி?
கண்டிப்பா.
பதவி கிடைக்காத ஒரு அந்த மொழியை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? மோடியை தூக்கி எடுத்துக்குவார். உபயோகம் இல்லைன்னா பொண்டாட்டியா இருந்தாலும் சரி பிள்ளையா இருந்தாலும் சரி எல்லாத்தையும் தூக்கி, தாய்மொழியும் தூக்கி ஹிந்தியில பேசிட்டு போறாரு. அங்கே போய் கெஜ்ரிவால் நான் தாங்க மண் சன்ஸ் ஆஃப் the soil அப்படின்னா என்ன பண்ணுறது? மண்ணின் மைந்தன் என்ன பண்ணுறது?
இல்ல, இதுவரையும் பாஜக கொண்டு வந்த ஒரு திட்டம் கூட அவருக்கு ஆதரவா செயல்படாதா சார்? எப்படி சார்?
எந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு அவருக்கு ஆதரவாக செயல்படுறது? அதை சொல்லுங்க முதல்ல. அவருக்கே தெரியாத புது விஷயத்தை சொல்லுங்க.
விவசாயிகளுக்கெல்லாம் ஆறாயிரம் ரூபாய் பணம் போட்டாரு.
கொடுத்துதான் அதெல்லாம் தான் இந்த நானூறு பேர் செத்தாங்க. சுற்றி சுற்றி கொடுத்துருந்தா ஏங்க சாவரா? இன்னைக்கு ஒன்றும் போராட்டம் நடந்தது. வீட்டு முன்னாடி செத்து உளுந்துகிட்டு இருக்கிறான், போய் ராமர் கோயில் திறக்கிறான். அப்புறம் எப்படி விவசாயம் எப்படி ஓட்டணும்?
ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரணும்னு சொல்றாங்க.
அப்புறம் என்னத்துக்கு இதை இந்த ஐநூத்தி நாற்பது சீட்டுக்கு பத்து நாள் ஒரு மாசமான எலெக்ஷன்,
ஏழு கட்ட தேர்தல்.
ஏழு கட்ட தேர்தல் இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல் போது ஏன் முடியல ஒன்று பேச அவரால் எதுவுமே செய்ய முடியாதுங்கிறது இதெல்லாம் இது கையால் ஆகாத மனுஷன். பதவி கொடுத்தா ஜாலியாக ஊர் சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஃபாரின் ட்ரிப் போகிறதுக்கு தானே பிரைம் மினிஸ்டர். வேற என்னத்த பண்ணாரு? ஃபாரின் ட்ரிப்ல வந்து உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துட்டு
எந்த தேர்தலையும் இல்லாம இந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா பிரியங்கா காந்தியோடைய பிரச்சாரம் பெருசா பேசப்படுது. கூட்டம் ஆட்டோமேட்டிக்கா கூடுது. ஒருவேளை பிரியங்கா காந்தியை வந்து காங்கிரஸ் கட்சி தலைவரா மக்கள் எதிர்பார்க்கறாங்களே, எப்படி சார்?
ஒரு முக்கியமான இடத்துல அவங்க எதிர்பார்க்கலாம். ஏன் இருக்கக்கூடாது? ஏன் இருக்கக்கூடாது?
ஏன்னா rahulgandhi எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாரு.
அப்படி சொல்ல முடியாது. அதை வேண்டாங்கிறதெல்லாம் அவர் ஒன்றும் சொல்லல, கொடுத்தா வாங்கிக்குவார், அவ்வளோ. என்னன்னா பப்பு பப்புன்னு இருந்தாரு rahulgandhi யை.
rahulgandhi.
அவர் வச்சு விட்டாரு ஆப்பு. என்ன பண்றதுன்னு தெரியல. இன்னைக்கு இவர் தான் பப்பு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காரு. அவருக்கு
அவர் பப்பு வந்துருச்சு.
அவர் பருப்பு வேணும். அதாவது பிரியங்கா காந்திக்கு தான் பதவி கொடுக்கணும் அல்லது பார்க்கணும். அதெல்லாம் எதிர்காலத்தில்
இல்ல, இவ்வளவு பிரச்சனையும் தாண்டி திரும்ப bjp வருமா சார்? வர வாய்ப்பு இருக்கா? வந்தா என்ன நடக்கும்?
அப்படி வந்தா வந்து தேர்தல் ஆணையர்கள் வந்து ஃபோர்டீன்த் லூயி பிரெஞ்சு புரட்சியை பற்றி அவங்க படிச்சுக்கிட்டாங்கன்னா இதையெல்லாம் தாண்டி தான் அங்கே நடந்தது. கில்லட்டின்ல கொண்டு போய் வச்சாங்க ஃபோர்டீன்த் லூயி தலையை, மன்னருடைய தலையை வச்சாங்க. இழுக்கிறான் வேற இன்னும் ரெண்டு செகண்டு தான், அப்படி விட்டான்னா தலை கூடையில் உழுவு போகுது. அப்போதான் அவனுக்கு தெரிஞ்சுது, இவ்வளோ அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இவ்வளோதானா. இப்போ மோடி பிரான்ஸுக்கு போன போது அந்த ஃபோர்டீன்த் லூயினுடைய கல்லறையை திறந்து அவன் தலையை வெளியே எடுத்து வச்சான். இவர் வரும்போது என்னத்துக்கு அந்த தலையை வெளியே எடுத்து வச்சு காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு பிரான்ஸ்?
வான் பண்றாங்க.
உலகம் முழுதும் அவரை பத்தி இப்படி பேசி ஃபோர்டீன்த் லூயெல்லாம் படிச்சுக்கப்பான்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையருக்கு அதான் சொல்றேன். முசோலுடைய வாழ்க்கை வரலாறு, முசோலுடைய கடைசி கடைசியை எப்படி அவன் செத்தாங்கிறத எடுத்து பார்க்க சொல்லுங்க. போட்டோ சொல்லுங்க, கூகுளில் போட்டீங்கன்னா வரும். தலைகீழாக தொங்க விட்டு உடம்பு பூரா துப்பாக்கியால சுட்டு, உடம்பு பூரா துப்பாக்கியால சுட்டு கியூ நின்றுச்சு செத்து போன பாடியை சுடுறது. அதுதான் முசோலுடைய எண்ணு. தன்னை தோக்கடிக்க முடியாதுன்னு நினைச்சாங்க.
அதையும் தாண்டி வெறுப்பு அரசியல் bjp மேல இருக்குங்கிறீங்களா?
அதை விட அதுக்கு மேலான யார் அவங்க விட்டாங்கங்க? மாணவர்களை விட்டாங்களா? நீட் தேர்வுன்னு வச்சு ஒழிச்சுக்க படிக்க விடாம. விவசாயிகளை விட்டீங்களா? ஒரு இதுவும் பண்ண. வேலை வாய்ப்பு கொடுத்தீங்களா? ஒரு தொழிற்சாலை தொடரும். இளைஞருக்கு பூரா காலி. தொழில் தொழில் நடத்தலாம்னா பார்த்தாக்கா ஜிஎஸ்டியை போட்டு ஓ ஓரம் கட்டி. ஒரு ஊருக்கு எங்கேயா போகலான்னாக்கா எங்கே பார்த்தாலும் டோல்கேட்டை போட்டு பணத்தை போட்டு. சமையல் பண்ணலான்னாக்கா கேஸ் விலை ஏறி போச்சு. கார் ஓட்டலான்னா பெட்ரோல் எங்கே போச்சு? யாரை நீங்க வாழ விட்டீங்க? யாரை நீங்க வாழ விட்டீங்க? பெண்கள் க கற்பனை வெளியே நடக்க முடியும், எங்க பார்த்தாலும் கற்பழிப்பு. அது யோ yogi adityanath ஸ்டேட்டு கற்பழிப்பு ஸ்டேட்டுன்னே பேர் வாங்கி, ரேப் ஸ்டேட்டுன்னே பேர் வாங்கி, யூபின்னு சொல்றது ரேப் ஸ்டேட்டு. ஒரு பொண்ணை வந்து க கோயிலுக்குள்ளார கற்பழிச்சதை வந்து கைது பண்ணாக்கா அதை எப்படிடா கைது பண்ணலான்னு போறவன் யாரானாக்கா பாஜக எம்எல்ஏ போறான். அந்த அளவுக்கு அந்த இது பெண்களுக்கு பாதுகாப்பு, மத சுதந்திரம் இல்லை. நான் என்ன சாப்பிடணுங்கிறத நீ டிசைட் பண்ணுறேன், நான் என்ன சாமி கும்பிடணுங்கிறத நீ டிசைட் பண்றேன், நான் என்ன மொழி பேசணுங்கிறத நீ டிசைட் பண்றேன். நீ இன்னும் சொல்லாதது வந்து எப்ப என் பொண்டாட்டியோட செக்ஸ் வச்சுக்கிட்டு இருந்த உன்னை தவிர மிச்சம் எல்லாம் சொல்லி.
எதுல நீ தலையிடுது? எதை வச்சுட்டு ஓட்டு கேட்க வர்ற நீ? யாரை பார்த்த நீ? யாருக்கு ஹெல்ப் பண்ண நீ? rahulgandhi கிளீனா சொல்றாரு, அம்பானி அதானிங்கிற ரெண்டு பேரை தவிர வேற எவன் இந்த நாட்டில் நான் சொல்லு.
இந்த பிட்வீன் கேப்ல கொரோனாவில் நடந்த சம்பவம், அந்த கொரோனாவில் போட்ட ஊசி, கோவிட்ஷீல்டுங்கிற ஊசி இன்னைக்கு வந்து பெரிய கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்களையும் முட்டாளாக்கின்னு எடுத்துக்கலாமா எப்படி சார்?
அதான் அப்போ நாங்க பேசுவோம், எப்படியா இவ்வளவு சீக்கிரம் வேக்சின் வர முடியும்னு நான் தான் கேட்டேன். அரசாங்கத்துக்கு விரோதமா பேசாதீங்க சார், நாங்க நான் விட்டுட்டேன். எப்படியா அவ்வளவு சீக்கிரம்? நேத்து தான் வியாதி வருது, இன்னைக்கு வேக்சின் எப்படி கண்டுபிடிச்ச?
வேக்சினை தயார் பண்ணி கூட வியாதி உருவாக்கி இருக்கலாம்ல.
தயார் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு தானுங்களா விட்டாங்க. அப்பவே சில கதை ஒரு ஒரு பிரச்சனையை கிளப்புனாங்க. ட்ரம்ப் வந்து அகமதாபாத்ல இருந்தா modi கிட்ட பேசிட்டு போறாங்க. ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஜின்பிங் வந்து மகாபலிபுரத்துல பேசிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் மூணு மாசம் கழிச்சு உலகம் முழுக்க கொரோனா பரவுது. இவங்க மூணு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு தான் அதை இது வந்தாங்க, கொண்டு வந்தாங்க அந்த டிசீஸுங்கிறது தான் அன்னைக்கு இருந்த கதை. பொருளாதார வீழ்ச்சி, அதை மறைக்கிறதுக்காக உருவாக்குனது தான் இந்த கிருமி ஓ அதுக்கு அதுக்கு பில்கேட்ஸ் வந்து ரெடியா வேக்சினை வச்சுக்கிட்டு ரெடியா இது பண்ணுவோம்.
கொரோனா.
இன்னைக்கு வருது டிசீஸ், மறுநாள் வேக்சின் இருக்குது, அது எப்படி முடியும்?
எப்படி சார் கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு நானூறு கோடி வேக்சின் எப்படி தயார் பண்ண முடியும் உடனே?
எப்படி முடிஞ்சது? அந்த கேள்வியை கேட்டது தான் நான் வந்து ஒரு சேட்டலைட் சேனல்ல பேசிக்கிட்டு இருந்தேன். ரெண்டு நாள் பேசிட்டேன். மூணாவது நாள் பேசும்போது
நோட்டடு
பாதியிலே வந்துருச்சு. அப்புறம் நான் உடனே சொல்லிட்டேன், அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வேற வழி இல்லை, அவங்க கொடுக்குற வேக்சினை போட்டு அவங்க முயற்சியை நம்ம தடுக்கிறது தப்பு. என்னுடைய வாத பிரதிவாதங்கள்ல வந்து என்னால் ஜெயிக்க முடியுங்கிறதுலாம் வேற விஷயம், அது எனக்கு நிபுணர்களுக்கு மத்தியில் இருக்கிற பிரச்சனை. அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு நம்ம இன்னைக்கு ஆதரவாக இருப்போம். ஆனால் நான் இதுக்கு மேலே பேச விரும்பலன்னு சொல்லிட்டு தான் நான் எந்திரிச்சேன். அன்னைக்கே நம்ம சொன்னோம், உடனே தன்னாலதான் இந்த ஞாபகம் தடுக்கப்பட்டதுன்னு சொல்லி modi கொடுத்த வேக்சின் போட்டு எல்லா படக எல்லா இடத்துலையும் போஸ்டா அந்த மருந்து இது மேல லேபிள், இப்போ அந்த போட்டோவை ரிமூவ் பண்ணி இப்போ ரிமூவ் பண்ணி தெரியுதா எப்படிப்பட்ட ஆள் இந்த ஆளு?
அந்த போட்டோ போட்டோ காணோம். இல்ல, இது யார் சார், யார் தான் சார் பொறுப்பேற்றுக்கிறது? கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு வந்து
modi தான் எடுத்துக்கணும். அவர் படத்தை தானே போட்டீங்க, modi தான் போடணும், அவர் படத்தை தானே போட்டீங்க, அவரை தானே போட சொன்னாரு, அவர் தான் போட்டு.
அதையும் தாண்டி இந்த கோவிட்ஷீல்டு கம் நிறுவனத்திலேருந்து தேர்தல் நிதியா வாங்கின ஒரு சம்பவம்.
அது வேற. மக்களை வித்துருக்காருங்க, ஓப்பனாவே சொல்ல வித்துருக்காரு. இவ்வளவுக்கு அப்புறமா தேர்தல் ஆணையர் வந்து இவரை ஜெயிக்க வைக்கிறாருனாக்கா யோசிச்சு அவ்வளவுதான் சொல்றேன். நூத்தி முப்பது கோடி மக்களுடைய வாழ்க்கையோடு விளையாடியோரை நீ ஒரு ஆள் உன்னுடைய முடிவினால் மறுபடியும் ஆட்சியில் உட்கார வைக்க முடியும் என்று தேர்தல் ஆணையர் நினைத்தால் விளைவுகளை ஒரு சந்திக்கும்.
நிச்சயமா சார், தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.